ஹாய் my all families, இன்றைக்கி நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா பயங்கரமான இன்ட்ரெஸ்டான prank வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னோட குட்டிமான் தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் மட்டும் நான் மெதுவாக பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, அவன் தூங்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சத்தமாக பேசினா எஞ்சிடக்கூடாது. என் பையன் வேறு தொட்டில் தூங்கிட்டு இருந்தான். எங்கள் அம்மாவை கூப்பிட்டு வந்து எங்கள் அம்மாவை கொண்டு போய் சொல்லிட்டேன். இப்போ வந்து பயங்கரமாக prank பண்ண போகிறேன். இந்த பலூனை வச்சு தான் இந்த பலூனை ஊதிட்டு அவன் முன்னாடி உடைக்க போகிறேன். உடச்சி நான் அப்பால தூங்கிடுவேன். அதுக்கு என்னென்ன ரியாக்ஷன் பண்ணுறாங்க ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படி லைன்லேயே இருங்க, நான் போகிறேன், லைன்லேயே இருங்க.
ஆரம்பிக்கலாங்களா?
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
சோலி முடிச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னவா?
என்ன பண்ணிட்டு இருக்க?
பலூன் ஊதிக்கிட்டு இருக்குமா? பலூன் ஊதிக்கிட்டு இருக்குமா?
பலூன் ஊதி நீ விளாடணும். எதுக்கு என்ன உடச்சி ஏன் மேல உடச்சிட்டு இருக்க?
நான் ரொம்ப உடைக்கலாமா? இப்போதாம்மா பலூன் கீழே கிடந்துச்சுமா, இதில் தான் கிடந்துச்சு.
அடிக்காத, நான் பார்த்துட்டு இருந்தா.
ஏ உண்மைக்கு இப்போதானே பலூன் கீழே கிடந்துச்சு.
நான் பார்த்துட்டு தான் நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
யாருமா உடைச்சா?
மர்க்கா சொல்லு.
யாருமா உடைச்சா?
மர்க்கா மர்க்கா சொல்லு.
யாருமா உடைச்சா?
ஏன் பாப்பா நீ போ அங்கிட்டு மூஞ்சி பாரு.
யார் உடைச்சா? நான் உடைக்கலடி.
நம்ம உடைக்காம தான் ஊக்கெல்லாம் கையில வச்சுட்டு இருப்பாங்களோ. நீ என்ன பாப்பா இப்படி இப்ப நீ நடிக்காதவே நிச்சு.
ஏம்மா ரெண்டாவது பலூன் சவுண்டு கேட்டுச்சா? கீழே கையில குத்தாத. ரெண்டாவது பலூன் சவுண்டு கேட்டுச்சுமா. சட்னி எஞ்சி பார்க்க என் கையில ஒரு பலூனும் ஒரு ஊக்கும் இருக்கு.
இங்க பாரு, இதெல்லாமே நீ உடைச்சது தானே, தெரியாதுன்னு நினைக்காது. சரி எங்க பாரு, நான் பாத்துட்டேன், இங்க மேல இருந்துச்சு.
அதான் குட்டிமா இங்க பாரு, நான் சொல்றேன் கேளு. ஏ இங்க பாரு, பலூன் உடனே சவுண்டு கேட்டுச்சுமா. சட்னி எஞ்சி பார்த்தேன், இந்த கையில பலூன் இந்த கையில ஊக்கு இருந்துச்சு.
உங்க அப்பா இருந்தாரு.
உண்மைக்குமே ஆண்டவர்
இப்ப நீ போய் உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லம்மா. தூங்கும் போது இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ உடைச்சதுக்கு பலன் உடைச்சதுக்கு உனக்கு உடச்சா எவ்வளவு கோவம் வரும்.
என்னது உடச்சோ? நான் உடச்சேன் பாத்தியா?
இந்த வீட்டுல யாரு இருக்கா?
இந்த வீட்டில் லைட் இருக்கு, டிவி இருக்கு, பிரிட்ஜ் இருக்கு, இந்த உன் போட்டோ இருக்கு.
போய் பொய்யா சொல்லாதம்மா. நீ உடைச்சிட்டு எதுக்கு இப்படி போய் சொல்ற?
ஏ கை நீட்டாத பார்த்துக்கோ. அடுத்து நான் கோவப்பட்டேன்னு
அவங்க தூங்கும் போது உனக்கு இப்படி பண்ணா உனக்கு எப்படி இருக்கும்? தூங்கும் தூங்கும் சும்மா சும்மா காதுல உடைச்சிருக்க, தெரியாது நினைக்காது சரியா?
நான் உடச்சேன்னு பாத்தியா?
அதான் நீ தான் உடைச்சப்போ.
உன்னை என்ன சொல்லிதான் நான் புரிய வைக்க?
ஆமா, இவங்க தூங்குனாங்களா, அவங்க ஒரு கையில ஊக்கு வந்துச்சா, ஒரு கையில பலூன் வந்துச்சா, இப்படி உடைச்சாங்களாம்.
ஆமா இதான் உண்மை.
புழுவாது சரியா
ஏ உண்மை, நான் தூங்கிட்டு இருந்தோமா ஒரு கையில பலூன் இருந்துச்சு, ஒரு கையில ஊக்கு இருந்துச்சு, யாரோ உடச்சிருக்காங்க.
கிழிச்சாங்க. எல்லா தப்பும் பண்ணிட்டு இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கா சரியா? நீ தூங்கும் போது உனக்கு இப்படி பண்ணா உனக்கு எப்படி இருக்கும்?
நீ தான் பலூன் கையில வச்சிருக்க, நீ தான் உடைச்சியா?
சும்மா நீ உடைச்சது இதெல்லாம் உடைச்சி
நீ தான் உடைச்சிருக்க புள்ள. நீ உடைச்சி என்ன சொல்றியா? பழி வாங்குறியோ? சவுண்டு காதிட்டு உடைச்சி நீ.
ஐயோ
எப்படி பொய் சொல்றான்?
நான் போச்சுன்னு உனக்கு தெரியுமா உனக்கு? நான் போச்சுன்னு தெரியுமாவே? நான் ஒன்ன மாதிரி போய் சொல்ல
இவனை போய் பொய்யா சொல்லிட்டு சொல்லிட்டு பண்ணாதம்மா நீனு.
என்னது போய் சொல்லிட்டு பண்றாங்க பாப்பாங்க.
தூங்கும் போது பண்ணிக்கிட்டு சும்மா கடை சரியா இருந்தா
நீ பலூனு நீ தான் ஊக்கு நீ தான் வச்சிருக்க, நீ தான் உடைச்சிருக்க.
நல்ல சௌரியம். நான் இங்க இருந்து எடுத்து சரியா புழுனி மாடு.
இங்க பாரு, புழுவா புழுவா புழுவா. இப்போ உன் கையில இருந்து அந்த பலூன் இது வந்துச்சு, நீ தான் உடைச்சிருக்க சரியா? நீ உடைச்சு என்ன சொல்றியோ?
பொய்யா சொல்லாத பாப்பா நீனு.
யாரு போய் சொல்ற? நீ தான் போய் சொல்ற.
சத்தியம் பண்ணுவ நீனு.
சத்தியெல்லாம் பண்ண மாட்டாங்க தெரியுமில.
ஏன் நீ சத்தியம் பண்ணு. சரி, ஓ நீ பலூனு உடைக்கல சத்தியம் பண்ணு. சரி நான் சத்தியம் பண்றேன் சரியா?
இந்த பலூன் மேல சத்தியமா நான் உடைக்கல.
பலூன் ஏன் சத்தியம் நான் பண்றேன் பாரு. ஓ மேல சத்தியமா நான் அந்த பலூன் உடைக்கல, ஊக்கு என் கையில கிடையாது. சரி இப்ப நீ ஏன் சத்தியம் பண்ணு?
உனக்கு பாசம் இல்லை அர்த்தம். பாசம் இருக்கிறவங்க யாருமே சத்தியம் பண்ண மாட்டாங்க.
கிழிக்க மாட்டாங்க. உண்மை இருக்கிறவங்க சத்தியம் கண்டிப்பா பண்ணுவாங்க. நீ
ஏன்னா சின்ன வயசுல இருந்து சத்தியம் பண்றேன்னா பொய்ன்னு சொல்லி வளர்த்துருக்காங்க. அதனால சத்தியம் பண்ணக்கூடாது.
இல்ல நீ சத்தியம் பண்ணு பாப்போம்.
லூசா வேணே
அப்ப நீ பண்ணிருக்க தானே, பொய் சொல்லிட்டு தானே இப்படி பண்ற. நானா பத்தி தைரியமா பண்றப்ப என் மேல தப்பு இல்ல. நீ எல்லாத்தையும் பண்ணிட்டு பண்ண தூங்கும்போது நோண்டாத நோண்டாத.
யா அடிச்சிரும் பேண்ட் ஓடிட்டு பாத்துக்கோ.
சும்மா சும்மா நீ தான்.
சும்மா சும்மா ஏனோன்ட்டு இருக்கா? நீ தான் பலூன் தொடச்சி வச்சிருக்கியா? ஏன்னு சொல்லிட்டு இருக்கியோ?
நான் எனக்கு சத்து போட்டாலே பிடிக்காது, திருட்டுன்னு பயப்படுவேன்.
என்ன சத்தம் என்ன சத்தம் போட்டா பிடிக்கும்?
நம்ம நான் எப்படியுமே உனக்கு உடைப்பேன். நானு
நீ தான் உடைச்சிருக்க. நீ உடச்சு என்ன மாதிரி சொல்லிட்டு இருக்கியோ?
நான் கண்ணார பார்த்தேன் நீ ஊதுறத. எப்படி போய் சொல்றமா நீனு?
ஆமா வேணா தூங்கிட்டு இருக்கும்போது பலூன் கீழே மேல மூஞ்சில விழுந்துச்சுவே.
வா சூப்பர்.
சட்னிக்கு பலூன் ஊதி பார்ப்பேன், ஊதுனேன்.
நான் தான் பார்த்துட்டேன். இப்படி இருந்தா குட்டிக்கோன்னு ஊதிட்டான். அதுக்கப்புறம் நான் பார்த்த உடனே சைடு திரும்பி ஃபுல்லா ஊதுனேன். நான் பார்த்தேன் சரியா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் நீ வேணுக்கு சும்மா உடைச்ச.
இப்ப நீ தானே பலூன் கொடுத்தியா?
நான் கொடுக்கலவ.
நீ தான் கொடுத்துருக்க. அப்புறம் எப்படி பலூன் கிடக்கும்?
இவனை மெண்டலா அப்படின்னு பைத்தியம் மாதிரி பேசிட்டு இவன் நாளை பலனு கொடுத்து பூ ஊதுங்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க. நீ எல்லாரும் பண்ணிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா சரியா? தூங்கும் போது நோண்டதான் எனக்கு பிடிக்காதுன்னு தெரியுமா தெரியாதா?
நான் ஒன்னும் நடிக்கல குட்டிமா. எங்க பாரு, நான் ஒன்னும் நடிக்கல. நீ என்ன சத்தியமா அடிதான் வாங்க போறேன்.
சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்ண என்ன வாகனம் சத்தியம் பண்ணுங்க. நீ பேர் அடிச்சிரும் சரியா? சத்தியம் சத்தியம் பண்ணு. உனக்கு சத்தியம் பண்ணுவாங்க. உனக்கு சத்தியம்
ஒரே தொல்லையா பண்ணிட்டு இருக்காங்கம்மா தயவு செஞ்சு.
என்ன சொல்ல பண்றா? உன்ன என்ன தொல்லை பண்றாங்க?
ஆமா தூங்கும் போது தொல்லை பண்ணிட்டு தானே இருக்க. நீ இது தொல்லை பண்ணா என்ன சொல்லிட்டு இருப்பாங்க?
இதெல்லாம் தொல்லை கிடையாது சரியா? நான் ஒன்றும் பண்ணல, நான் ஒன்றும் பண்ணல.
நான் தான் என் கண்ணால பார்த்தேனே, எதுக்குதான் போய் சொல்லி போய் சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்க நீனு?
ஏ ஓமல சத்தியமா நான் தான் பண்ணேன். இப்ப என்ன செய்வேன்?
அந்த வருதுல நீ தான் பண்ணிட்டு பண்ணிட்டு மாடு. ஏம்மா நீ இப்படி பண்ற? நீ தூங்கும் போது நான் நோண்டனாமா?
நான் அப்படிதான் பண்ணுவேன். என்ன செய்வேன்? அப்படிதான் பண்ணுவேன். தூங்கே விட மாட்டேன். என்ன பண்ணுவேன்? பலூன் உடச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ உனக்காண்டி எவ்வளவு பலூன் வச்சிருக்கேன் பத்தியா? இங்க பாரு,
இங்க பாரு, நீ எல்லாத்தையும் வச்சுட்டு பாத்தியா? நான்
இன்னும் 3 பலூன். இந்த 3 பலூன் உடைப்பேன்.
ஓடவ நீ.
உன் மண்டையிலே உடைப்பேன் பாரு.
இப்ப எதுக்கு நீ எடுக்க? எனக்கு தெரியுமில்ல, நான் பயப்படுவேன் தெரியுமா? ஏமா இப்படி பண்ற நீனு?
உன் மண்டையிலே உடைப்பேன். ஏமா இங்க பாரு, நான் கனவுல இங்க பாரு, நான் சொல்லியாட்டேன். கனவுல இப்போ ஒரு பலூன் ஊதுறாங்க சரியா?
ஒரே தொல்லையா.
பலூன் ஊதியாச்சா? ஊட்டி இப்படி திருக்கணும் சரியா? திருக்கிட்டு மண்டையில உடச்சு உடையும் வந்தா.
உங்க அப்பா எனக்கு மண்ணில வேகமா நீ அடிச்சுட்டு.
சரிம்மா, சாரிம்மா. இல்லம்மா,
இவனை போற அங்கிட்டு வெறிய ஏத்திட்டு இருக்காத. நீ உன் பாடு போ.
எங்க போனோம்?
தூங்க போற நோன்.
மண்டையா போ சப்ப முக்கா,
நீ மட்டும் அடிக்க, நீ மட்டும் அடிக்கல, ஒரே மட்டுக்குமா ஸ்ட்ராங் பலூன்.
சும்மா இருமா.
சரி வாங்க வாங்க.
ஏம்மா தெரியுமா தெரியாதா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க நீனு?
நான் என்ன பண்றேன், என்ன பண்றேன் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி.
வேணுக்கனே தானே இப்ப நீ பண்ண தெரியாது. இங்க உங்ககிட்ட உயிரை கொடுத்து கொடுத்து இங்க தொண்டதெல்லாம் வச்சு நான் தான் எல்லாம் போவோம்.
நீ தான் தேவலாம் பேசுற. சரியாவே ஏவே?
இவன் நீ அமைதியா இருந்துரு, தயவு செஞ்சு என்னை நோண்டுனேன்னு வச்சுக்கோ, என் காத்து வாக்குல இழுத்துருவேன்.
ஆமா, காத்து வாங்கல இழுப்பா காத்து வாங்கல, அது வரைக்கும் சும்மாவா இருக்கு என் கை.
தூங்க விட சும்மா சும்மா நோண்டிக்கிட்டு போ.
நீ பாட்டு தூங்க, உனக்கு என்ன? நான் ஏதாவது பண்ணனா நான் பண்ணேன்னு சொல்லு சரியா? நான் பாட்டில் ஆடுவோம், உனக்கு என்ன சொல்லு, உனக்கு என்ன? என்ன நான் ஓ மேல உடைச்சனா? நான் சும்மா இதுக்கு மேல உடைச்சேன், ஓ மேல உடைச்சனா? ஓ மேல உடைச்சனாவே? ஓ மேல பட்டுச்சா?
இவே வந்தேன்னு வச்சுக்கோ, என் காத்து வாக்குல இழுத்துருவேன்.
உன் மேல பட்டுச்சா? உன் மேல பட்டான்னு சொல்லி செவுட்டு உடைச்சிரும் சரியா?
ஏவன் நீ தூங்கிட்டு இருக்க உங்க அப்பா மவனை, நானும் பொறுமையா போயிட்டே இருந்தா ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்படி தூங்கிட்டு இருக்க காத்துல உடத்த உனக்கு என்ன பண்ணுவேன் நீனு?
காத்துல உடைச்சோம்னா காத்துல பஞ்சு வைப்பேன்.
சரிவே சரி, நீனும் தூங்குவில்ல ஒரு நாள், அப்ப நான் அப்படித்தான் பண்ணுவேன் பா. நாளைக்கு பார்த்துட்டே
ஒரு நாள் கிடையாது, டெய்லியும் தூங்க செய்வேன். யாரும் ஒரு நாள் தூங்குவாங்களா? லூசுமா பேசிக்கிட்டு இருக்க.
நான் பைத்தியமா
பைத்தியம் தாண்டி பைத்தியம். ஆளை மூஞ்சியும் பாரு, குரங்கு குரங்கு மாதிரி உட்காந்துருக்க.
எம்மா அந்த மாதிரி ஒரு பையன் யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி தூங்கும் ஏ சும்மா இருச்சாரியா?
என்ன நான் எங்க டிஸ்டர்ப் பண்ண தூங்கும் போது? நான் எங்க டிஸ்டர்ப் பண்ணேன்?
இப்ப நீ என்ன பண்ண? இவன் நீ சும்மா இருக்க சட்டா சட்டான்னு இழுத்துருவான் பாத்துக்கோ நல்லா.
என்னது இருப்ப? சரி, இந்த பலூன் உனக்கு ஊதி தட்டும் பலூனு எப்படி ஊதுவாங்க தெரியுமா? நல்லா இருக்கா? அதான் வணக்கம். ஐயோ
வலிக்குமா?
என்னது வலிக்குமா? வலிக்கு நான்
நீ போய் அங்கிட்டு எந்திரிச்சு போவ நீ முதல்ல வெளிய.
எங்க போனோம்?
தூங்க கூடாது வலிக்கு
எங்க போனோம்? போரண்டி குலசை மாயாரம்மன் கோயிலுக்கு அர்ஜுன் ஒரு பாட்டு பிஜிஎம்.
போ.
ஏ நீ சும்மா வெட்டி வச்சுட்டு இருக்கா பத்து கூட. அவனும் டிஸ்டர்ப் பண்ண வச்சுக்க. நான் பாட்டு உடச்சிக்கிட்டு இருக்கேன். ஓ டிஸ்டர்ப் ஆச்சுன்னா கிளம்பி பாடு. நான் பாட்டு நான் விளாடுற பையன், விளாண்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
எனக்கு என்னமோ நீ ஏதாட்டி prank இங்க ஏதாட்டி எடுத்தாலும் எடுப்பேன்னு நினைக்க. அன்னைக்கும் இப்படிதான் நான் தூங்கும்போது என்ன நோண்டுனேன். இன்னைக்கும் நான் தூங்க பண்ணிட்டு இருக்கேன். நீ எடுத்தாலும் எடுப்பேன் நடிச்சா ஒரு மாதிரி போய் போ போ போ, இறங்கு இறங்கு இறங்கு, ஏதாட்டி ஆப்படி போடு போ.
prank தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ணுவேன்? prank தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன போடுவேன்? கேமரா கண்டுபிடிச்சா உனக்கு நான் ஒரு பலூன் தருவேன்.
சீ, இந்த பழன வேலை வச்சு நான் என்ன செய்ய? எப்போ அங்கிட்டு மூஞ்ச கழிச்சு நான் உடச்சு விட்டுற பாத்துக்கோ. இனிமே நோண்டு உனக்கு காத்து வாக்கு இழுத்து போடணும் பாத்துக்கோ.
சரி, prank தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்க பாரு,
எதுக்கு நீ அடிக்க? உன் வேலையை பார்த்து போக நல்லா இருப்பேன்.
prank தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். வேற வாட்டி எடுத்துல அட எங்க பாரு குட்டிமா prank அங்க பாரு. சரி அங்க பாரு, கேமரா பாரு. கேமரா ஆனா இருக்கா ஆஃப் பண்ணிருக்கான்னு தெரியல. அவசரமா வந்தேன். கேமரா பாரு மேலே உய்யாரம் வச்சிருக்கேன்னு உய்யாரமா அந்தா அந்தா இருக்கு தாடா அந்தா இருக்கா.
ஏன் இப்படி பண்ற நீனு?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், prank ஐடி பயங்கரமா இருந்துச்சு. இந்த prank மொக்க பிராங்கா தான் இருக்கு. ஏன்னா வந்து டிஃப்ரெண்டா கொண்டு போலான்னு பார்த்தேன், சரி வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டேன். சரியா?
உயிரை வாங்குறதுக்குனே தான் இருப்போம் போல. எவ்வளோ நீ தூங்கும் போது நோண்டுவாங்களாமா? தூக்கத்துல நோண்டுறவங்க வந்து கொலை பண்றதுக்கு சமம்.
ஒரே நிமிஷம் சரி, நீ இதே மாதிரி prank என்ன எடுத்தா, அதனால ரிவெஞ்ச் prank தான் எடுத்தேன். சரியா? நல்லா யூஸ் பண்ணி எடுக்கல இந்த prank. நான் தூங்கிட்டுமோ என்ன விரியத்தினல்ல, அதுக்கான ரிவெஞ்ச் prank.
தூக்கத்துல நோண்டுறதுக்கு எழுப்புறவங்க வந்து கொலை பண்றதுக்கு சமம் தெரியுமா?
ரிவெஞ்ச். அம்மா நீ என்ன கொலை பண்ணியா அப்படின்னா?
போங்க அங்கிட்டு, எல்லாரையும் பண்ணிட்டு பண்ணிட்டு
ரிவெஞ்ச் ரிவெஞ்ச். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். கொஞ்சம் மொக்கையாக தான் இருக்கும். இந்த prank பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பிடிக்கவே பிடிக்காது. எல்லாரும் உன்னை கிளி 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 ஒரு அளவுக்கு வாங்கிக்கணும். யாராச்சும் தூங்கும் போது.
prank video அப்படிதாங்க, குறும்புத்தனம் தான் prank. அப்படியே சும்மா அடி காமெடியா ஃபன்னி நேரம் போக்கு தான் prank வீடியோவே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சப்பனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல பெல் ஐக்கனை அடிச்சிருங்க. Okay, bye bye.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே, இனி வாழ்வில் எல்லாம்.